கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கும் கொடுக்கப்படும். கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கும் கொடுக்கப்படும். நீங்கள் எந்த அளவின்படி கொடுக்கிறீர்களோ அந்த அளவின்படி ஆண்டவர் உங்களுக்கு திரும்ப கொடுப்பார் என்பதை நாம் இந்த பகுதியிலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். நாம் கிறிஸ்து பிறப்பின் பண்டிகையை கொண்டாட ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். நம்மில் சிலர் கிறிஸ்துமஸ்க்குரிய அந்த புதிய ஆடைகள், புத்தாடைகள் எல்லாம் நாம் எடுத்து ஒருவேளை அந்த பிறப்பின் பண்டிகைக்காக, இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் பண்டிகைக்காக நீங்கள் ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் நாம் வாழுகின்ற சூழ்நிலை அல்லது நம்முடைய தேசத்திலே அநேக ஏழ்மையான ஜனங்கள் உண்டு. இந்தியாவை பார்க்கின்ற பொழுது ஏழ்மை நாடு என்று சொல்லுகிறார்கள். நம்மை சுற்றிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற அநேக ஏழைகள் உண்டு, ஒன்றுமில்லாதவர்கள் உண்டு. ஆனால் விசுவாச வாழ்க்கையிலே நான் அப்படிப்பட்டவர்களை நினைத்து எனக்கு ஒரு வஸ்திரம் எடுக்கின்ற பொழுது, நான் ஒருவேளை எனக்கு அருகாமையில் உள்ள ஏழை குடும்பத்தாருக்கென்று நாம் கொடுக்கின்ற பொழுது கர்த்தர் அதிலே பிரியமுடையவராக இருக்கிறார். கடந்த சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையிலே ஒருவேளை ஒரு தேவ மனிதன் அல்லது கர்த்தரை ஆராதிக்கின்ற ஒரு உண்மையான குடும்பத்தார் தங்களுடைய வருமானத்திலிருந்து ஒரு பெரும் தொகையை மிஷன் ஃபீல்டில் உள்ள ஏழ்மையான மிஷனரிகளுக்கென்றும் அவருடைய பிள்ளைகளுக்கென்றும் சிறப்பாய் செயல்பட்டார்கள். கிட்டத்தட்ட ஒரு 7 சபைக்கு அவர்கள் அநேக பணங்களை செலவழித்தார்கள். அநேக பணங்களை செலவழித்து கொடுக்கும்படியாய் உதவி செய்தார்கள். இன்னும் ஒரு குறிப்பிட்ட சபையிலே ஒரு 3 குடும்பத்தார் மிஷனரிகளுக்கு என்று சொல்லி சிறப்பாய் கொடுக்கும்படியாய் அவர்கள் தாராளமாய் முன் வந்து கொடுத்தார்கள். இது எதை கொடுக்கிறது, இது எதை குறிக்கிறது என்றால், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிற நான் என்னை சுற்றி உள்ள ஏழ்மையான ஜனங்கள் மீது கரிசனை உடையவர்களாக காணப்படுகிறோம் என்பதை குறிக்கிறது. ஏனென்றால் நீங்களும் நானும் ஆராதிக்கின்ற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிறக்கின்ற பொழுது தாழ்மையான கோலம் பூண்டார், ஏழ்மையான இடத்திலே பிறந்தார், மாட்டுத் தொழுவத்திலே பிறந்தார், சத்திரத்திலே அவருக்கு இடமில்லை. எனவே ஏழை கோலம் பூண்ட இயேசு கிறிஸ்துவை நாம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருப்போம் என்றால், நம்மை சுற்றிலும் காணப்படுகிற ஏழ்மையான ஜனங்களுக்கு நாம் அதிகமாய் உதவி செய்ய வேண்டும், கொடுக்க வேண்டும். சிலர் படிக்க முடியாதபடிக்கு திணறிக் கொண்டிருப்பதை நாங்கள் கண்டிருக்கிறோம். ஒருவேளை மேற்படிப்பை தொடர முடியவில்லை என்று சொல்லி அன்றாட கூலி வேலைக்கு செல்லுகிற அநேகரை நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆனால் அப்படிப்பட்டவர்களுக்கு அருமையான திருச்சபையார்கள் சிலர் சிலர் உதவி செய்து அவர்கள் படித்துக் கொண்டிருக்கிற காட்சியையும் நாங்கள் கண்டிருக்கிறோம். ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், கிறிஸ்துமஸ் காலம் புது வருடம் என்றாலே நான் மாத்திரம் கொண்டாடினால் போதாது, என்னோடு கூட வாழுகின்ற ஏழ்மையான ஜனங்களுக்கு ஒரு நற்செய்தியாக நாம் அவர்களுக்கென்று உற்சாகமாய் கொடுக்கின்ற பொழுது ஆண்டவர் அதிலே பிரியமுடையவராக இருக்கிறார். ஏனென்றால் நாம் இன்னும் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 25ஆம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவர் சொல்லுகின்ற ஒரு வார்த்தை, நான் பசியாயிருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள், தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீர்கள், அந்நியனாயிருந்தேன், என்னை சேர்த்துக் கொண்டீர்கள், வஸ்திரமில்லாதிருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள், வியாதியாயிருந்தேன், என்னை விசாரித்தீர்கள், காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள் என்று சொல்லுவார். அப்பொழுது அவர்கள், உமக்கு நாங்கள் எப்பொழுது வஸ்திரம் கொடுத்தோம், உமக்கு நாங்கள் எப்பொழுது போஜனம் கொடுத்தோம் என்று சொல்லுவார்கள். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, இந்த சிறியரில் ஒருவருக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு திருச்சபையை, நம்மை சுற்றிலும் நாசரேத் பட்டணத்திலே நம்மை சுற்றிலும் மென்டலி ரிட்டார்டட் ஹோம் உண்டு. அது மாத்திரமல்ல, மனநிலைமை பாதிக்கப்பட்ட நல்ல சமாரியன் இல்லம் உண்டு. அது மாத்திரமல்ல, முதியோர் இல்லம் உண்டு. பிள்ளைகளால் கைவிடப்பட்ட முதியோர் இல்லம் உண்டு. இவை எல்லாவற்றிற்கு நான் சபையாக கொடுக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களை குறித்தும் சபையை குறித்தும் மிகுந்த மகிழ்ச்சி உடையவராக காணப்படுவார். அது மாத்திரமல்ல, நீங்கள் ஏழைக்கு இறங்கி கொடுக்கின்ற பொழுது, நீங்கள் ஒன்றுமில்லாதவர்களுக்கு தங்கள் கைகளை தாராளமாய் திறக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்கள் கைகளின் பிரயாசத்தை பலமாய் ஆசீர்வதிக்கிறார். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். உபாகமம் 15ஆம் அதிகாரத்தின்படி நீங்கள் கர்த்தருக்கென்று பலமாய் செயல்படுங்கள், கர்த்தருக்கென்று பலமாய் கொடுங்கள். உங்களை சுற்றிலும் காணப்படுகிற ஏழ்மையான ஜனங்களுக்கு நீங்கள் கொடுங்கள், அவர்களை விசாரியுங்கள். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய நன்மை, மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததிலிருந்து மற்றவர்களுக்கு கொடுக்க ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். உற்சாக மனதோடு கூட உத்தம இருதயத்தோடு கூட கொடுக்கின்ற பொழுது ஆண்டவரே, கொடுத்தவர்களை நீர் ஆசீர்வதிக்கிறீர், நாங்களும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வாங்குவதை பார்க்கிலும் கொடுப்பதே மேல் என்ற வசனத்தின்படி எங்களால் என்ன மட்டும் இந்த நாட்களிலே, பண்டிகை நாட்களிலே அனுதினமும் ஒன்றுமற்றவர்களுக்கு உதவிட தாராளமாய் கொடுக்க ஆண்டவர் உதவி செய்யும்படியாய் வேண்டி நிற்கிறோம். வசனத்தை கேட்ட யாவரையும் பலப்படுத்தும், மற்றவர்களுக்கு கொடுக்க கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.